Hello friends, welcome to CivilsTute YouTube channel. So நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா டிபிஎஸ்பி, ஓகே, நியூ சீரிஸ் வந்து ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ டிபிஎஸ்பியில் ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா எக்ஸாமில் ஒரு கொஸ்டின் டிபிஎஸ்பிலேருந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்துடும். ஸோ அதனால என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா டிபிஎஸ்பியில் ஒவ்வொரு ஷார்ட்கட்டாக வந்து பார்க்க போகிறோம். ஓகே, டிபிஎஸ்பியில் வந்து ஆஹ் அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகள்ல என்னென்ன இருக்கோ ஸோ அதை வந்து தரமான ஷார்ட்கட்டை வந்து உங்களுக்கு பார்க்க போகிறோம். ஸோ இந்த shortcut வந்து shortcut பார்த்தா உங்களுக்கு மறக்கவே மறக்காது டிபிஎஸ்பியில் வந்து. ஓகேவா? ஸோ டிபி எக்ஸாமை பொறுத்தவரை உங்களுக்கு மூணு முக்கியம். ஒன்று ஃபண்டமெண்டல் ரைட்ஸு, இன்னொன்று டிபிஎஸ்பி, இன்னொன்று பார்த்தீங்கன்னா fundamental duties. Okay, fundamental rights அடிப்படை கடமைகள், அடிப்படை உரிமைகள், அடிப்படை கடமைகள், டிபிஎஸ்பி அரசு நெறிமுறை கோட்பாடுகள். இந்த மூணுல இருந்து கண்டிப்பா எக்ஸாம் வந்து எல்லா எக்ஸாம்லயும் கண்டிப்பா ஒரு கொஸ்டின் வந்துடும். ஓகே, யூபிஎஸ்சி எடுத்துட்டாலும் சரி, TNPSC எடுத்துட்டாலும் சரி, கண்டிப்பா ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் மூணு சேர்த்து படிச்சாலும் உங்க அஞ்சு கொஸ்டின் கிட்ட எடுத்துடலாம். ஓகே, அஞ்சு கொஸ்டின் கிட்ட நீங்க வந்து அட்டன் பண்ணிடலாம் பாலிட்டியை பொறுத்தளவு. ஸோ நம்ம இந்த வீடியோல பாத்தீங்கன்னா ஃபீச்சர்ஸ் ஆஃப் டிபிஎஸ்பி பத்தி ஷார்ட்கட்டோட பார்க்க போறோம். ஓகே, சிறப்பு அம்சங்கள், அரசு நெறிமுறையுறுத்து கோட்பாடுகளின் சிறப்பு அம்சங்கள் பத்தி பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா part four. Okay, part four அதாவது பகுதி நாலுல தான் டிபிஎஸ்பி பத்தி சொல்லியிருப்பாங்க. அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகளை பத்தி பார்ட் ஃபோர்ல சொல்லியிருப்பாங்க. ஸோ பார்ட் ஃபோர் இது எப்படி நான் வச்சுக்கிறீங்கன்னா டிபிஎஸ்பி. ஓகே, எத்தனை வார்த்தை இருக்கு? நாலு வார்த்தை இருக்கு. ஓகே, நாலு வார்த்தை டிபிஎஸ்பி நாலாவது. ஸோ நாலாவது பகுதியில வந்து சொல்லியிருப்பாங்க டிபிஎஸ்பி பத்தி. அடுத்து பார்த்தீங்கன்னா article thirty six to fifty one, அதாவது அடிப்படை உரிமைகளை பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் ஆர்டிகல் பதினாலு முதல் முப்பத்தி அஞ்சு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் டிபிஎஸ்பி பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு முப்பத்தாறு முதல் ஐம்பத்தொன்னு வரைக்கும் சொல்லியிருப்பாங்க. ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தொன்னு ஏ வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகே, இந்த மூணு ஆர்டிகல் அப்படி நான் வச்சுக்கோங்க. ஓகே, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் வந்து பதினான்கு முதல் முப்பத்தஞ்சு, டிபிஎஸ்பி வந்து முப்பத்தாறு முதல் ஐம்பத்தொன்னு, ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் வந்து ஐம்பத்தொன்னு ஏ சரத்து கீழே சொல்லியிருப்பாங்க, பகுதி ஆர்டிகல் கீழே சொல்லியிருப்பாங்க. ஸோ இதுவுமே நீங்க நான் வச்சுக்கோங்க. பார்ட் வந்து ஃபோர். ஓகே, பார்ட் பகுதி நாலு டிபிஎஸ்பி. டிபிஎஸ்பி நாலு வார்த்தை இருக்கிறதுனால பகுதி நாலு. அதே மாதிரி சரத்து முப்பத்தாறு முதல் ஐம்பத்தொன்னு. ஓகே, ஸோ இது நான் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து இது எங்க இருந்து கடன் வாங்கிருக்கோம் பார்த்தீங்கன்னா ஐரிஷ் கான்ஸ்டிடியூஷன் வந்து கடன் வாங்கிருக்கோம். ஓகே, ஐரிஷ் அதாவது டிபிஎஸ்பி அப்படின்னா என்னது? அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகள். ஸோ அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகள் நம்ம என்ன பார்த்துக்கணும், எப்படி பார்த்துக்கணும்? கண்ணா பார்த்துக்கணும். ஓகே, கண்ணு. ஓகே, அப்புறம் கண்ணா பார்த்துக்கணும். ஸோ ஐரிஸ், ஐரிஸை நீங்க ஐ நான் வச்சுக்கோங்க. ஓகே, ஐரிஸ் ஐ நான் கண்ணு நான் வச்சுக்கோங்க. அப்ப கண்ணா பார்த்துக்கணும். அரசு நெறிமுறை எடுத்த கோட்பாடுகளை கண்ணு மாதிரி பார்த்துக்கணும். ஸோ அப்ப எங்க இருந்து கடன் வாங்கியிருப்போம்? ஐரிஷ் கான்ஸ்டிடியூஷன் வந்து. அடுத்து பாத்தீங்கன்னா பி ஆர் அம்பேத்கர் வந்து இந்த இந்திய அரசியலமைப்பின் புதுமையான சிறப்பு அம்சம் அப்படின்னு சொல்லி சொல்றேன், novel feature of Indian constitution சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. ஓகே, ஸோ நாவல் ஃபீச்சர், அதாவது அம்பேத்கர் வந்து நல்ல நாவல் எழுதணும்னு வச்சுக்கோங்க. நாவல், ஓகே, புக்கு வந்து நாவல் வந்து நல்லா எழுதுவார் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ பி ஆர் அம்பேத்கர். அதே மாதிரி பாத்தீங்கன்னா பி ஆர் அம்பேத்கர் வந்து என்ன சொல்லியிருப்பார் பாத்தீங்கன்னா இன்ஸ்ட்ருமெண்ட் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லி சொல்லியிருப்பாங்க. அரசு நெறிமுறை கோட்பாடுகள் இன்ஸ்ட்ருமெண்ட் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லி சொல்லியிருப்பாங்க. நம்ம என்ன பார்த்தோம், அம்பேத்கர் வந்து நல்லா நாவல் எழுதுவார், புக் எழுதுவார். அவருக்கு புக் எழுதுறதுக்கு என்ன தேவைப்படும், ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட், அதாவது பென் அப்படின்னு பேனா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் தேவைப்படும். ஓகே, அப்ப இன்ஸ்ட்ருமெண்ட்டை யூஸ் பண்ணி நாவல் வந்து எழுதுறாரு. அதாவது இன்ஸ்ட்ருமெண்ட் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் சொன்னதும் அம்பேத்கர் தான். அது மாதிரி novel feature of Indian constitution சொன்னதும் புதுமையான சிறப்பம்சம் அப்படின்னு சொன்னதும் அம்பேத்கர் தான். அப்ப அம்பேத்கர் நாவல் எழுதுறாரு. நாவல் வந்து எது வச்சு எழுதுறாருன்னா பேனான்ற இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சு எழுதுறாரு. ஓகே, இது ரெண்டு நாவல். அடுத்து வந்து D P S philosophy of constitution, soul of the constitution, அதாவது ஃபண்டமெண்டல் ரைட்ஸையும் டிபிஎஸ்பி அடிப்படை உரிமைகளையும் அடிப்படை கடமைகளையும் என்ன சொல்லியிருப்பாங்க பாத்தீங்கன்னா பிலாசபி, அரசியலமைப்போட பிலாசபின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி சோல், ஓகே, ஆன்மா அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஸோ அப்ப அரசு நெறிமுறை கோட்பாடுகளும் அடிப்படை கடமைகளும் நம்ம இந்திய அரசியலமைப்பின் ஆன்மா அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஓகே, இது ரெண்டு நான் வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கிரான்விலே ஆஸ்டின் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து என்ன பண்ணியிருப்பார் பாத்தீங்கன்னா அந்த மனசாட்சி அப்படின்னு சொல்லியிருப்பார். அதாவது இந்த ரெண்டு அடிப்படை உரிமைகளையும் அடிப்படை கடமை அரசு நெறிமுறை கோட்பாடுகளை என்ன சொல்லியிருப்பாருன்னா மனசாட்சி, ஆஹ் அரசியலமைப்பு மனசாட்சி அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பார். ஓகே, கிரான்விலே ஆஸ்டின். ஸோ கிராண்ட் கிராண்டா மனசாட்சி உள்ளவங்க தான் என்ன பண்ணுவாங்க, ஸோ கிராண்டா வில்லா வந்து கட்டுவாங்க. ஓகே, கிராண்டா வில்லா அப்படின்னா வில்லா, ஸோ வில்லா அப்படின்னா பங்களான்னு இருக்கும். ஓகே, அப்ப மனசாட்சி உள்ளவங்க தான் கிராண்டா வில்லா வந்து கட்டுவாங்க. அப்ப ஃபண்டமெண்டல் ரைட்ஸையும் டிபிஎஸ்பியும் மனசாட்சி, கன்சைன்ஸ் ஆஃப் the constitution, இந்திய அரசியலமைப்பு மனசாட்சி அப்படின்னு சொன்னது யாருன்னு பாத்தீங்கன்னா கிரான்விலே ஆஸ்டின் வந்து சொல்லியிருக்காரு. ஓகே, அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்ட்ல இருந்து இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் அம்பேத்கர் சொன்ன இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் எங்க இருந்து எடுத்திருப்பாங்க பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்ட்ல இருந்து சொல்லியிருப்பாங்க. ஓகே, அதாவது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்ட்ல இருந்து ரிசம்பிள் ஆனதும் இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லியிருப்பாங்க. அதனாலதான் பி ஆர் அம்பேத்கர் வந்து பாத்தீங்கன்னா அரசு நெறிமுறை கோட்பாடுகள் இன்ஸ்ட்ருமெண்ட் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லிட்டு சொல்லியிருப்பாரு. ஓகே, அடுத்து பாத்தீங்கன்னா டிபிஎஸ்பி வந்து மக்களுக்கான ஒரு சமுதாய நலனை தருவதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ வெல்ஃபேர் ஸ்டேட் சொல்லி சொல்லியிருக்காங்க. டிபிஎஸ்பி வந்து எப்பயுமே மக்களுக்கு வந்து, ஏன்னா அரசு நெறிமுறை உறுத்தும் கோட்பாடுகள் மக்களுக்கு நல்லது மட்டும் தான் பண்ணும். ஓகே, அப்ப சமுதாய நலனை மட்டும் தான் கொடுக்குமே தவிர பொலிட்டிக்கல், அதாவது அரசியலமைப்பு சார்ந்த எதுவுமே கொடுக்காது. அப்ப வெல்ஃபேர் ஸ்டேட் அப்படின்னா மக்களுக்கு உண்டான ஒரு நல்லதை தருவதுதான் இந்த டிபிஎஸ்பி, அரசு நெறிமுறை கோட்பாடு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த கொள்கைகளை செயல்படுத்தும் பொழுது சமுதாயம் மற்றும் பொருளாதார ஜனநாயகம் உருவாகிறதுன்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப சமுதாயம் பொருளாதாரம் ரெண்டுமே மக்களுக்கு முக்கியமானது. அரசியல் வந்து முக்கிய முக்கியம் இல்லை, மக்களுக்கு வந்து அரசியல் முக்கியம் இல்லை. ஸோ அதனால அது உருவாகாது. ஸோ சமுதாயம் மற்றும் பொருளாதார ஜனநாயகம் உறுதியாகிறதுன்னு சொல்லி சொல்றாங்க டிபிஎஸ்பியை இம்ப்ளிமெண்ட் பண்ணும் போது. ஓகே, இந்த எல்லாமே கொஸ்டின் பாயிண்ட் ஆகும் உங்களுக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த டிபிஎஸ்பி வந்து நான் ஜஸ்டிசேபிள். ஓகே, நீதிமன்றத்தால் செயல்படுத்தப்பட முடியாது. ஓகே, இப்போ மக்கள் வந்து மக்கள் ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னா நீதிமன்றம் வந்து என்ன பண்ண முடியும், கட்டளையிட முடியாது. நீங்க பண்ணுங்க அப்படின்னு கட்டளையிட முடியாது, நம்ம இஷ்டம் தான். டைரக்டிவ் பிரின்சிபல் டிபிஎஸ்பி அரசு நெறிமுறை கோட்பாடுகள் வந்து மக்கள் ஃபாலோ பண்றது அவங்களுடைய இஷ்டம். இது வந்து நான் ஜஸ்டிசேபிள் அப்படின்னா கோர்ட் நீதிமன்றங்களால கட்டாயப்படுத்த முடியாது, மக்களை வந்து நீங்க பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கட்டாயப்படுத்த முடியாது அவங்க. ஓகே, ஸோ இதுதான் ஃபீச்சர்ஸ் ஆஃப் டிபிஎஸ்பி, அரசு நெறிமுறை கோட்பாடுகளின் சிறப்பு அம்சங்கள். ஓகே, இதுல இருந்து கண்டிப்பா ஒரு கொஸ்டின் வந்து ஒரு வட்டம் வந்து உங்களுக்கு T N P S C group one group two group ஃபோர்ல கேட்டுருவாங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஸோ நாளைக்கு வந்து இன்னொரு வீடியோல டிபிஎஸ்பியோட பார்ட் டூ வந்து பார்ப்போம். Thank you friends.